ஹாய் கைஸ், என்னைக்காச்சும் உங்கள் டிரைவிங் லைசன்ஸில் இந்த பின்னாடி வெஹிக்கிள் கேட்டகரியில் என்டினா என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்டி அப்படின்னா நான் டிரான்ஸ்போர்ட்னு அர்த்தம். நீங்களே பாருங்கள், ஸ்க்ரீனில் கிளாஸ் ஆஃப் the vehicle அப்படின்னு சொல்லி போட்டு டூ வீலர் இருக்கா, கோடுன்னு சொல்லி போட்டு MCWOG இப்படின்னா என்ன, மோட்டார் சைக்கிள் வித்தவுட் கியர். அப்புறம் இஷ்யூடு பை எந்த ஆர்டிஓவில் நீங்கள் வாங்குறீங்களோ அந்த போட்டிருப்பாங்க. தென் டேட் ஆஃப் the இஷ்யூன்னு போட்டு என்னைக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு தான் வெஹிக்கிள் கேட்டகரி என்டின்னு இருக்கும். நான் டிரான்ஸ்போர்ட், அதாவது வாடகை வண்டி ஓட்ட மாட்டாங்க இவங்க. ஹாய் கைஸ், போன தடவை என்டினா என்னென்னு பார்த்தோம். இப்போ டிஆர்னா என்னென்னு பார்த்துடலாம். வெறும் டிஆர் அப்படின்னு மட்டும் இருந்துச்சுன்னா டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த லைசன்ஸில் பாருங்கள், கிளாஸ் ஆஃப் the vehicle அப்படின்னு சொல்லி போட்டு டூ வீலர் இருக்கும், கீழே கார் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு லோடு வண்டி மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து MCWOG நமக்கு தெரியும், மோட்டார் சைக்கிள் வித்தவுட் கியர். அடுத்து வந்து LMV light motor vehicle, கீழே வந்து LMV TR transport. Next பாருங்கள், இஷ்யூடு பை ஒரே RTO, issue date போட்டிருக்காங்க. ஸோ இந்த LMV TR அப்படின்றது தான் பேஜ் போடுறது. ஸோ இது வந்து 20 இயர்ஸ் ஆகணும். ஸோ இதில் பாருங்கள், வெஹிக்கல் கேட்டகரியில் NT NT TR. So நம்மளால் வாடகை வண்டியை ஓட்ட முடியும். எந்த வாடகை வண்டியை ஓட்ட முடியும்? ஆட்டோ ஓட்டலாம், அப்படி இல்லைன்னா வாடகை கார் ஓட்டலாம். ஸோ எல்எம்வின்றது இண்டிகேட் பண்ணுறது காரை. ஸோ வந்து வாடகை கார் ஓட்டிக்கலாம், அப்புறம் ஆட்டோ ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் கைஸ், போன வீடியோவில் NT TR அதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து TRANS trans அப்படின்னா என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ட்ரான்ஸ் அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படின்னா ஹெவி குட்ஸ் மோட்டார் வெஹிக்கல், அப்படி இல்லைன்னா heavy passenger motor vehicle. So அப்படின்னா என்னென்னு பார்த்துடலாமா? ஓகே, மேலே இருக்க இமேஜை பாருங்கள். டூ வீலர் இருக்குது, அதுக்கப்புறம் LMV TR இருக்குது, வெறும் LMV இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரான்ஸ் இருக்குது. ஓகே, நம்ம வந்து LMV TR அப்படின்னா என்னென்னு பார்த்துருக்கோம். வாடகை ஆட்டோ கார் வந்து ஓட்டிக்கலாம் பேஜ் போட்டதுக்கு அப்புறம். ஸோ இதுக்கு அடுத்து ட்ரான்ஸ் தான் அடுத்த ஸ்டெப்பு. ஸோ ட்ரான்ஸில் வந்து என்னென்ன பண்ணலாம்னா, இன்னும் அதிகமாக நம்ம வந்து டிராக்டரு, ட்ரக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பஸ், ஸோ இந்த மாதிரி ஓட்டுறது தான் ட்ரான்ஸ். ஸோ பாருங்கள், இதோட பேர்லேயே கொடுத்துருக்காங்க ஹெவி குட்ஸ் மோட்டார் வெஹிக்கிள். நிறைய வெயிட்டான ஒரு இதை வந்து எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா ஹெவி பேசஞ்சர் மோட்டார் வெஹிக்கிள், நிறைய பேரை ஏற்றிட்டு போகலாம். ஸோ இது ரெண்டுமே பண்ணக்கூடியது ட்ரக்கு, பஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி இதை அதை வந்து ஓட்டிக்கலாம். ஸோ அதுக்கான அத்தாரிட்டி தான் ட்ரான்ஸ். ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.